செய்தி. செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் மேலும் ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் மேலும் ஒரு நாளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் மேலும் ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன?
கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்களை தாக்கல் செய்கிறார்கள். 3000 பக்கங்களுடன் கூடிய இந்த குற்றப்பத்திரிகை செந்தில் பாலாஜிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவலில் இன்றுடன் முடிவடைந்தது. இதனால் புழல் சிறையில் இருந்து காணொலி காட்சி மூலமாக சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அல்லி முன்பாக Senthil Balaji ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவலை மேலும் ஒரு நாள், அதாவது நாளை வரை நீட்டித்து நீதியரசர் அல்லி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். இதன் மூலம் செந்தில் பாலாஜியினுடைய நீதிமன்ற காவல் என்பது 28வது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
மகேஸ்வரி, இப்ப 28வது முறையாக அவருடைய காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரியுமா?
ஏற்கனவே Senthil Balaji சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் என மற்றும் உச்ச நீதிமன்றம் என அனைத்து நீதிமன்றங்களிலுமே அவர் ஜாமீன் கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த மனுவை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றமாக இருக்கட்டும், உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமாக இருக்கட்டும், மூன்றுமே தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்கள். அதனைத் தொடர்ந்துதான் மீண்டும் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் Senthil Balaji ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த ஜாமீன் மனுவையுமே நீதியரசர் அல்லி அவர்கள் நிராகரித்து விட்டார். அதனைத் தொடர்ந்துதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் ஜாமீன் கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உங்களுக்கு நாங்கள் ஜாமீன் தர முடியாது என்று மறுப்பு ஒன்றை தெரிவித்தார்கள். மேலும் Senthil Balaji மீதான அந்த பண மோசடி வழக்கு தொடர்பாக 3 மாதத்தில் விசாரணையை நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். தற்போது அவர்கள் உச்ச நீதிமன்றம் சென்று அங்கு ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தான் அவருக்கு ஜாமீன் என்பது அனைத்து நீதிமன்றங்களும் மறுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அவருடைய நீதிமன்ற காவல் என்பதும் நீட்டிக்கப்பட்டே வருகிறது. இன்று கூட அவருடைய நீதிமன்ற காவல் என்பது முடிவடைந்த பிறகுதான் அவர் காணொலி காட்சி மூலமாக, அதாவது புழல் சிறையில் காணொலி காட்சி மூலமாக நீதியரசர் அல்லி அவர்கள் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஆனால் நீதியரசர் அல்லி அவர்கள் அவருடைய நீதிமன்ற காவலை நாளை வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து Senthil Balaji நாளைய தினம் ஆஜர்படுத்தப்படுவார். அதாவது காணொலி காட்சி மூலமாக புழல் சிறையில் இருந்து ஆஜர்படுத்தப்படுவார். அதன் பிறகும் அவருடைய நீதிமன்ற காவல் என்பது நீட்டிக்கப்பட்டுக் கொண்டேதான் இருக்கும். அல்லி கடைசி வரை அவருக்கு எப்பொழுது ஜாமீன் கிடைக்கிறதோ அதுவரை அவருக்கு நீதிமன்ற காவல் என்பது நீட்டிக்கப்பட்டேதான் இருக்கும்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரி.